அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமான ஒரு பதிவு. நாம தினமுமே அன்றாடம் நாம சமைக்கின்ற சாதத்துல உள்ள, அதாவது சாப்பாட்டுல இருக்கிற மகத்துவம் என்னங்கிறத தான் பார்க்க போறோம். ஆனாலும் நாம ஃப்ரெஷ்ஷா அன்றைக்கு சமைத்த சாப்பாட்டை, நாம மீந்து போன சாப்பாட்டை தண்ணீர் ஊற்றி மறுநாள் காலையில பழைய சோறு என்று நம்ம அதை சாப்பிடுவோம் பாருங்க, அதுல இருக்குமே மகத்துவம். அதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். காலையில் சமைத்த சாதம் மீந்து விட்டால் போதுங்க, அதில் தண்ணீர் ஊற்றி மூடி வைத்து மறுநாள் காலையில அதை பழைய சாதமாகவே அது மாறிவிடும். இதை செய்வதற்கு பெரிய அளவுல இந்த சமையலுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம்லாம் கிடையாதுங்க. ஆனா இந்த எளிய உணவு, நாம தண்ணி ஊற்றி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த எளிய உணவு தரும் நன்மைகள் வந்து ஏராளங்க. குறிப்பாக சொல்லப்போனால் பழைய சோற்றுல ஊற்றிய தண்ணீர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தண்ணீர் தான் உண்மையான ஹீரோனே சொல்லலாங்க. அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த ஒரு பழைய சோற்றுக்குள்ளான நீர் ஆகாரம். கிராமங்களிலெல்லாம் வெயில்ல அலைஞ்சி திரிந்து களைத்து வருவாங்க வீடுகளுக்கு. அப்போ வீட்டில் வந்த உடனே நீச்ச தண்ணி இருக்குதா குடுதாய் என்றெல்லாம் கேட்பாங்க. இதை வந்துட்டு அதுதான் அந்த தண்ணீர் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நீர் ஆகாரம். இது வந்துட்டு உடல் சூட்டை தணித்து உடலுக்கு குளிர்ச்சியை அளிப்பதோடு நாள் முழுவதும் உற்சாகமாக இருக்க தேவையான சக்தியுமே இந்த நீராகாரம் கொடுக்குங்க. இப்படி மீந்து போன சாப்பாட்டை நாம மண்பானையில தண்ணீர் ஊத்தி நாம வைக்கும்போது அது மறுநாள் காலையில லேசான ஒரு புளிப்பு சுவையோடு இருக்குங்க. இந்த பழைய சாதத்தை நாம நீராகாரமாக நாம சாப்பிடுவது மிகவும் நல்லதும் கூட. இப்படி இந்த சாதத்தில், அதாவது ஏன் இந்த புளிப்பு சுவை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பழைய சாதத்துல லாக்டிக் அமில பாக்டீரியா, இந்த பாக்டீரியா வந்து புளிப்பு சுவையை தருவதோடு மட்டுமல்லாமல் புரதச்சத்து, இரும்பு சத்து, பொட்டாசியம் போன்ற சத்துக்களையுமே அபரிதமாக அதிகரிக்கும் தன்மை உள்ளதுங்க. இது வந்துட்டு உதாரணமாக சாதத்துல வந்து, அதாவது தண்ணீர் ஊத்த முன்னாடி சாதத்துல வெறுமன மூன்று புள்ளி நாலு மில்லிகிராம் இரும்பு சத்து இருந்தால், ஆனா அது மறுநாள் காலையில பழைய சாதமாக மாறும்போது அதனோட அளவு பாத்தீங்கன்னா எழுபத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தி ஒண்ணு மில்லிகிராம் இரும்பு சத்து வந்து அதிகரிக்கிறதுங்க. இதை பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு வீரியம் உள்ளது என்பதை பார்த்துக்கோங்க. இப்படி காலை உணவுக்கு பழைய சோறு ஒரு சத்தான மற்றும் ஒரு சிறந்த உணவு என்றே சொல்லலாம். இந்த மாதிரி நாம முதல் நாள் இரவு தண்ணீர் ஊற்றி வைத்த பழைய சோறானது மறுநாள் காலையில அதில் இருக்கும் நீராகாரம் வந்து அதிக அளவுல பாக்டீரியாக்கள் நிறைந்திருப்பதால நாம உடல் சூட்டை குறைக்கும், நார்ச்சத்து அதிகமாக அதுல உள்ளது. அதனால மலச்சிக்கலை வந்து சீராக போக்கும், உடல் சோர்வை நீக்குங்க. அதாவது டயர்டே இருக்காது பழைய கஞ்சி சாப்பிட்டா. ரத்த அழுத்தத்தை சீராக்கும். அந்த நாள் முழுவதுமே நாம புத்துணர்ச்சியாக, அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு ஒரு வழிமுறை வகுக்கும். இந்த பழைய சோறு சாப்பிடுறதுனால தோல் வியாதிகளுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. வயிற்று புண்களை ஆற்றும், புதிய நோய் தொற்றுகள் வராமல் தடுக்கும், சருமத்தை வந்துட்டு பளபளப்பாக வைத்துக் கொள்ளும், இளமை தோற்றத்தை தக்க வைக்குங்க.
அதனால பழைய சோறு இருக்கும் வீட்டில் ஆரோக்கியம் நிறைந்திருக்கும். நம்மளோட பாரம்பரிய ஆரோக்கியத்தை எவ்வளவு போற்றி பாதுகாத்தது என்பதற்கு இந்த பழைய சோறு தான் ஒரு உதாரணம் என்றே சொல்லலாம். சகோதர சகோதரிகளே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் உங்க நண்பர்களுக்கும் உங்க உறவினர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.